இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. மேச ராசி நெருப்பு ராசி என்பதனால இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். ஏன்னா தான் தான் எல்லாம் சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்க. அதனால தான் இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம முதன்மையானவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு குடும்பத்தில் கடைசியாக பிறந்திருந்தா கூட இந்த குடும்ப பொறுப்புகளை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி என்பவர்கள் நிர்வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நவ கிரகங்களில் 12 ராசிகள் இருக்குது. அந்த 12 ராசிகளுமே நவ கிரகங்களில் ஆட்சி உச்சம் நீச்சம் அடையக்கூடிய ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது 12 ராசிகள்லேயே நிலம், நீர், நெருப்பு, காற்று இந்த மாதிரி பஞ்ச பூதங்களுடைய தத்துவத்தை உள்ளடங்கியது தான் ஒவ்வொரு ராசியுமே. 12 ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசி இந்த மேச ராசி. இது நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் கோபமாகவும் கொஞ்சம் முரட்டுத்தனமானவும் கொஞ்சம் தைரியமாகவும் அதே மாதிரி தலைமை பொறுப்பு மிக்கவங்களாகவும் இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பயம் இல்லாமல் எந்த விஷயத்தையும் கரெக்டாக தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப தைரியமானவங்களும் கூட. ஆனால் இவங்களுக்கு முன் வைக்கிற காலை பின் வைக்கிற பழக்கம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். பணம் வந்தால் கூட ஊதாரித்தனமாக செலவு செய்யவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, சூரியன் உச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி என்பதனால, அதே மாதிரி சனி பகவான் நீச்சம் அடக்கூடிய ஒரு ராசி என்பதனால, இந்த மேச ராசி அன்பர்களுடைய அதிபதி செவ்வாய் என்பதனால இவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிவப்பு நிறம் ஏற்ற நிறமாக அமையும். ராசி கடவுள் பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு முருகப்பெருமான் வழிபடுறது ரொம்ப நல்லது. இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் இவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மலை சார்ந்த பகுதிகள், கொஞ்சம் கரடு இருக்கிற பகுதிகளை இவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். முட்செடி அல்லது புதர்கள் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல தான் பெரும்பாலும் இவங்களுக்கு குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் அதிகம் வந்து இவங்களுக்கு வீடு அமையும். அதே மாதிரி போர்க்களம், ஆட்டு மந்தை இந்த மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க சரளமாகவும் மற்றவங்க கிட்ட ரொம்ப இனிமையாகவும் பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா பொழுதுபோக்காக சில பேர்த்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு திறமைசாலிகள், ஒரு முதன்மை பெற்றவங்களாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்கள் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களாம் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் ஞாயிற்கர்களின் முதல்வராக விளங்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியம் எல்லாமே வருகின்ற வாரத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். புது புது செயல்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அந்த புது புது செயல்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழிலையும் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துங்க, நல்ல லாபம் கிடைக்கும். மற்ற வியாபாரிகள்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சந்திர பகவான் பூர்ண அனுகிரகம் பெற்று இருக்கிறதுனால அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். நீதிமன்ற வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். சொத்து பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் உங்களுடைய ராசியில் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை இந்த காலகட்டத்தில் கேட்க வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எதிரிகளுடைய பிரச்சனை உங்களை தவறான பாதையில் அழைச்சிட்டு போயிடும். அதனால் அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறத விட்டுட்டு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்தியை ரொம்ப தெளிவாக இருக்குது. மற்ற கிரகங்கள், மற்றவங்களுடைய ஆலோசனை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பங்கு சந்தை வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களும் கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குரு பகவான் நம்மளுடைய மேச ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண காரியெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கு, எப்போ கூடி வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் இந்த திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. தள்ளி போனவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரனோ அல்லது சுப நிகழ்வோ உங்களுடைய வீட்டில் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பெண்களால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வீடு கட்டுவதற்கான முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அதற்கான அஸ்திவாரமாக இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க. ஏன்னா வருகின்ற வாரத்தில் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வீக சொத்து சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சனி ஆட்சியாக இருக்கிறதுனால தொழிலில் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த காலகட்டத்தில் சின்னதாக ஏதாவது மாற்றம் செஞ்சீங்கன்னா கூட ஓரளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் வரும். பிள்ளைங்க வழியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக சேமிப்பீங்க, அதுவும் ஓரளவுக்கு லாபகரமாக முடியும். இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்.
நினைத்த வேலையை இந்த காலகட்டத்தில் கரெக்டான நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் கூட இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சூரிய பகவான் எடுத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்க வைப்பார். செய்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். 3ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய காலகட்டம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு லாபகரமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேஷராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா அதிகாலை எழுந்த உடனே சூரியனை வழிபட்டுடுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.